அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் வாழ்வில் எல்லா ஒரு சந்தோஷங்களும் கிடைக்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ ஒரு மனைவியாகவோ ஒரு குழந்தையாகவோ இல்லை வீட்டை சமாளித்து பார்த்துட்ருக்கக்கூடிய பெண்கள் யாராக வேணால் இருக்கட்டுமே, ஒவ்வொருத்தரும் நமக்கு தேவைகள் என்ன, வீட்டு வேலைகள் என்ன, வீட்டில் என்னென்ன செய்யணும் அப்படின்னு மட்டுமே யோசிச்சுட்ருக்கக்கூடிய பெண்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்ருக்க பெண்களாக நீங்கள், உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ டெய்லியும் வந்துட்டு ரொட்டீன் vlog அப்படின்னு இல்லாமல் ஒரு வித்தியாசமாக
சின்ன விஷயங்களை வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் வந்துட்டு தாய்ப்பால் வாரமாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த தாய்ப்பால் வாரம் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. தாய்ப்பால் பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஸோ ஒவ்வொரு பெண்களும் கல்யாணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் பூர்த்தி அடையக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா தாய்மை தான்.
கன்சீவாக இருக்கும்போது நிறைய ஃபுட் க்ரேவிங்ஸ் இருக்கும், நல்லா சாப்பிடுவோம், வளகாப்பு நமக்கு நடக்கும். ஸோ அந்த வளகாப்பு சமயத்தில் அனைத்து விதமான ஃபுட்டு, நிறைய பலகாரங்கள், அதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்க அப்படின்னா பொட்டு வைக்கிறது, சீமந்தம்னு சொல்லிட்டு நிறைய உணவு வகைகள், ஸ்வீட்ஸு, ஃப்ரூட்ஸு, ஹெல்த்தியாக இருக்கணும்னு நிறைய வாங்கி கொடுப்பாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க. இதே ஒரு குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். குழந்த பிறந்ததுக்கப்புறம் இதை தான் சாப்பிடணும், அதை சாப்பிடக்கூடாது, கண்ட கண்ட நேரத்தில் இதை சாப்பிடணும்னு நினைக்கிறேன், அதை சாப்பிடணும்னு நினைக்கிறேன், குழந்தைக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்ணுறது, இதெல்லாம் சாப்பிட்டா குழந்தைக்கு நெஞ்சு கரிச்சிக்கும், இது சாப்பிட்டா பால் வராது அப்படின்னு நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வந்துட்டு நம்ம மத்தியில் வைப்பாங்க. இந்த சூழ்நிலைகளில் நமக்கு வரக்கூடிய முதல் மன அழுத்தமே இந்த ஒரு விஷயந்தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு நிறைய சாப்பிடணும் போல் இருக்கும். டெலிவரிக்கு அப்புறம் ஒரு குழந்தைய பெற்றதுக்கப்புறம் நமக்கு நிறைய ப்ளட் லாஸ் ஆகிருக்கும், டயர்டாக இருப்போம், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அனிமிக்காக இருப்போம். ஸோ அந்த நேரத்தில் நமக்கு தேவையானது மன நிம்மதியான ஆறுதலான வாழ்க்கை தான். ஸோ அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் அதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதே முதல்ல தவறுன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஹார்ஸ்ஃபுல்லான வார் வார்த்தைகளை வந்துட்டு அவர்களிடம் வந்துட்டு யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு சகோதரியாக இருக்கீங்க, மனைவியாக இருக்கிறீங்க, நாத்தனாராக இருக்கீங்க, கொழுந்தியாவாக இருக்கீங்க, ஏதோ ஒரு விதத்தில் ஒவ்வொரு பெண்களும் வந்து உணரக்கூடிய இந்த விஷயந்தான். ச அதை வந்துட்டு கண்டிப்பாக உணர்ந்து செயலாற்றுங்க. ஏன்னா தாய்ப்பால் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொக்கிஷமானது. அந்த தேவாமிர்தத்தை விட தாய்ப்பால் தான் வந்துட்டு உயர்ந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட தாய்ப்பால் வந்துட்டு எப்படி உருவாகுன்னு பார்த்துட்டிங்கன்னா, பெண்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ்னால் மட்டும்தான் அந்த தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். ஸோ நிறைய அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க, நிறைய என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு கொடுங்க.
செஞ்சு கொடுத்துட்டு, ஹஸ்பண்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைய எடுத்து கொடுக்கறதாகட்டும், சின்ன பொருள்கள் அவங்கள்ட்டருந்து வாங்கி வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி குட்டி குட்டி ஹெல்ப்ஸ் எல்லாம் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது தான் அந்த தாய் ஆனவள் கொஞ்சம் எந்த ஒரு மன அழுத்தமும் இல்லாமல் சந்தோஷமாக தன்னுடைய குழந்தைய அரவணைச்சு பார்த்துப்பாங்க. ஸோ அந்த அரவணைப்பு தான் குழந்தைய வந்துட்டு பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் யூஸ் ஆகும். ஸோ நம்ம நினச்ச நேரத்தில் தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்மளாலேயே முடியாது. அந்த குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் நம்மளால் தாய்ப்பால் அப்படிங்கிறது கொடுக்க முடியும். ஸோ அந்த இரண்டு வயது வரைக்கும் நம்ம தாய்ப்பால் கொடுக்கணும், கட்டாயமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்குவோம். ஸோ எல்லோரும் எல்லாரிடமும் அன்பை பகிர்வோம். அன்பாக பார்த்துக்கோங்க. அன்பு மட்டும்தாங்க இந்த வாழ்க்கையில், லைஃப்பில் வந்துட்டு வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அடுத்து எதை பற்றி பேசலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதை பற்றி நம்ம வந்துட்டு நம்ம உரையாடலாம். ஸோ நம்மளுக்கு நம்மளே பேசிக்கும் போது தான் ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரிய வரும், தெரிய வரும். ஸோ நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.